ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நேற்று பார்த்தது பார்ட் 1, இன்றைக்கி வந்து பார்ட் 2 பார்க்க போகிறோம். ரியலாக நீங்களே வண்டலூர் ஜூ போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். நேச்சுரல் வாய்ஸ் தான், அப்படியே தான் விட்டுருக்கேன், அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஏய் லயன், லயனா எலிஃபண்ட் பாப்பா. இது என்னது மரத்தை இவ்வளோ அழகாக வெட்டியிருக்காங்க பாரு.
ம் எலிஃபெண்ட்டா?
நான் சொன்னம்மா, உங்கள் அம்மா தான் இல்லை இல்லைன்ட்டா. அது எலிஃபண்ட் தானம்மா?
அம்மா எலிஃபென்ட் பொம்மை. சரி ஓகே.
இல்லை எலிஃபண்ட்டை காட்டலேன்னு சொல்லிட்டு நான் சொன்னா.
சரி ஓகே.
இதுதான் ஷார்க் பத்தியா?
வந்ததுக்கு அந்த புளி மட்டும்தான் வருத்து. தெரியுதா பாப்பா ஃபிஷ் கீழே ஓடுது பாரு. ஃபிஷ் எவ்வளோ பெருசு வருது. ஏ செம்ம பெருசு இருக்கு. அடியில உள்ள போகுது, இவ்வளோ பெருசு இருக்கு. இங்க வந்து பாரு தம்பி, உள்ள பாரு, அடியில பாரு, அந்த பாலத்துக்கு அடியில தெரியுதா தெரியுதா தெரியுதா?
தெரியுது.
எவ்வளோ பெருசு போகுது பத்தியா? எல்லாமே பாலத்துக்கு அடியில போய் இங்கடாமா இது வரும் பாரு. இங்க இங்க வருது பாரு. அத்தை கையவே பார்த்தே தெரியுதா? இங்க பாரு, இங்க பாரு, தெரியுதா? பாலத்துக்கு அடியில பார்க்கணும் நீ.
ஆமா,
எல்லாம் அங்க அடியில போய் ஒளிஞ்சிருச்சு. வெயிலா இருக்குன்னு போய் உழுக்குது.
இங்க பாருல, இது பாரு, இந்த மாதிரி அழகாக படுத்துருக்கு பாரு.
வாய் ஒரு மாதிரி இருக்கு.
மூச்சு விடுது, மூச்சு விடுது.
நம்ம உள்ள
ஏ ஆமாம், நம்ம வீட்டுக்கு தாத்தா வாங்கிட்டு வந்தாங்களே அது. ஓ, இதில் கருப்புக்கும் அதான் பேரா? தம்பி இங்கே பாரு, பேயாம் பேய் மீனா, கோஸ்ட் ஃபிஷ்ஷா. அதில் அப்படிதான் போட்டிருக்காங்க.
அம்மா, அது பின்னாடி இருக்கிறது குத்து மாமா.
ஆமாம், அப்படியே தான் இருக்கும்.
எப்படி அம்மா ஜாலியா விளையாட பார்த்துருக்கேன். ஃபிஷ்ஷே கிடையாது.
ஆமாம்,
ஏமா அந்த எடுப்புல போட்டுருக்காங்க?
இங்கே பாரு, செவுத்துல ஒட்டிகிட்டு இருக்கு பாரு.
டேங்க் கிளீனர்
ஓ,
அதுதான் அப்படி ஒட்டிட்டு இருக்கும். ஆனா அது பேர் போடல.
இங்கே பாரு, செவுத்துல எப்படி ஒட்டிகிட்டு இருக்கு பாரு.
இது என்ன ஃபிஷ்?
தெரியலையே.
போயிடலாமா?
அத்தை,
என்னடா, நான் டேங்க் கிளீனர் நினைச்சேன்டா, எனக்கு தெரியல. ஆனா பேர் போடல பாருல.
இது என்ன கல் மிதக்குது?
அது ஒரு ஃபிஷ் நினைக்கிறேன்.
ஏன் கட்டி நிற்க விட்டுருக்காங்க. மிதக்கிற கல் இருக்குல்ல, அதை தம்பி இந்த கல்ல நிற்கிது பாரு.
அம்மா, ஜாலியா விளையாடுறதுக்கு கிளாஸ் ஃபிஷ்.
ஓ சூப்பர்.
அம்மா, கிளாஸ் ஃபிஷ்.
ஆமாடா, இது சூப்பராக இருக்குடா. இதுக்கு பேர் ஏஞ்சல்னு வச்சிருக்கலாம்.
பாத்தியா
ஆமா.
எத்தனை ஃபிஷ் பாத்தியா?
அம்மா, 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 பார்த்தா
ம். ஆ,
ஜாமி ஃபிஷ் பாருங்க.
செம்மையா இருக்கு. அந்த ஒயிட் ஒரு ஆரஞ்சு கலர் நல்லா இருக்கு. அந்த ஒயிட் மட்டும் பாரு, தலையில பாரு, தலையில மட்டும் ஆரஞ்சு வச்சு சூப்பரா இருக்குல்ல.
நம்ம வீட்டில் எப்படி கிடந்தது ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் ஏதோ நோய் போல தோல் உரியுது உரியுதுன்னு இப்படி தான் இருந்தது. ஆ,
எப்படி
எலும்பு கூடு, மண்டை கூடு.
என்னம்மா
இந்த ஃபிஷ்ஷுக்கு நல்லா பெரிய நோஸா இருக்குமா?
என்னது?
அண்ணா, அண்ணா, எலும்பு.
இது என்னது?
அம்மா, இது நல்லா மூக்கு நல்லா பெருசா இருக்கும்னு சொல்றாங்கம்மா. லாங் நோஸ்.
இது இருக்குல்ல,
Thor, Spiderman, Iron Man, Captain America, அடுத்து ஹல்க்.
இங்க வா.
ஹல்க் வேற இருக்கா?
அம்மா, நம்ம ஹல்க் அவன் வாய் வந்து குட்டி போட்டான். நேம்லாம் சொல்லிட்டா.
நியோன்
ஆ
அந்த லாஸ்ட்ல இருக்கிறது பேட்மேனு, இது தோரு, இது ஸ்பைடர்மேனு, இது அயன்மேனு, இது வந்து கேப்டன் அமெரிக்கா, இது ஹல்க்.
ஆ ஆ ஆ
அமெரிக்காவை ஆயிரம் கொட்டை போட்டுருக்காங்க.
ஷை.
ஐயா, அவங்க அப்படிதான் வச்சிருக்காங்க. கல்லை கொண்டு போய் அங்க வைக்காட்டி என்ன அவங்க பண்ண தப்புக்கு நாம என்ன பண்ண முடியும்? ரெயின்போ ஷார்க் ஆமாடா இது. ஆனா ஒரு கலர் தான் இருக்குல்ல. ஆனா உள்ள டிசைன் சூப்பரா பண்ணிருக்காங்கல்ல, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர்.
ஆமாம், ஒரே மாதிரி தான் போர் அடிக்குங்கிறேன்.
உள்ளே நல்லா ஷிப் மாதிரி இருக்கு பாத்தியா?
சில்வர் அரோவானா. பேர் இல்லையடா, சரி போர்டு எடுத்துட்டாங்க. ஜெய் நிப்பாட்டா. கேட்ஃபிஷா? நம்ம டேங்க்ல போடுவோம்ல கேட்ஃபிஷ். என்னம்மா மாட்டிக்கிட்டியாமா? சரி, அப்ப இங்கே இரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஆமாம்.
அந்த ரெண்டு தான் இருக்கும் கண்டினியூஸா.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏன் டல்லாக இருக்கீங்க? ஆ.
அப்படி வர முடியாதே.
பாப்பா அங்கே அண்ணங்கிட்ட, அங்கே அங்கே. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்கள் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்களோட சின்ன சின்ன சேட்டைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.
அம்மா இங்க ஒண்ணும் போறது இல்ல.
ம்.
என்ன இருக்கணும்?